பொதுக்கால 14ஆம் சனிக்கிழமை. சீடர் தம் குருவைப் போல் ஆகட்டும், பணியாளர் தம் தலைவர் போல ஆகட்டும். மத்தேயு அதிகாரம் 10 இறை திருவசனங்கள் 24-33 முடிய. எது தொழிலாளித்தனம்? மாடாய் உழைத்து ஓடாய் தேய்வதா? எது தொண்டன் அழகு? கூவி கூவியே குறுகி போவதா? எது சீடத்துவம்? பாதம் அமர்ந்தே சேதமாவதா? இல்லை இல்லை. ஒரு குருவின் அழகு இன்னொரு குருவை உருவாக்குவதே. தொழிலாளியும் முதலாளியாகட்டும், தொண்டனும் தலைவனாகட்டும், சீடனும் குருவாகட்டும். காக்கை பிடிப்பவன் கிளைக்குதான் பறப்பான், வேட்கை பிடிப்பவனே வேங்கையாவான். முயல்வோமா?